அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகள் மட்டுமல்லாமல், நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் மூலமா வெளிவரக்கூடிய அரசு ஆணைகள், அப்புறம் அரசு அறிவிப்புகள், கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக வெளிவரக்கூடிய அனைத்து அப்டேட்டையும் நம்ம ப்ராப்பரா வீடியோவா அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று முன்தினம் வெளியான ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு. அதாவது என்ன அப்படின்னா, நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்ல வெளியாகக்கூடிய எல்லா அரசு ஆணைகளுமே தமிழ்ல மட்டுமே வெளிவரணும் அப்படிங்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு அரசு ஆணை வெளியிட்டிருக்காங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்ப நம்முடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்ல பல்வேறு டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லைங்களா? ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் ஒவ்வொரு ஒவ்- அவங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு செயலுக்குமே ஒரு அரசு ஆணையுடைய ர- அறிவிப்பு இல்லாம பண்ண மாட்டாங்க. அந்த அரசு ஆணை எப்படி இருக்கும்னா, பெரும்பாலும் வந்து தமிழ்ல இருந்தாலும், பல முக்கியமான அரசாணைகள் எல்லாமே தமிழ்ல இருக்காது. இங்கிலீஷ்ல தான் இருக்கும். நீங்க நீங்க வந்து நீங்க நெட்ல போய் பார்த்தாலும், கூகுள்ல போய் செக் பண்ணாலும், அது பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்ல தான் இருக்கும். நம்ம நம்மளுடைய டிஎன் கவர்மெண்ட் டாட் இன்ல போயிட்டு ஜிஓஸ்ன்னு ஒரு ஒரு காலம் இருக்கு. அ நீங்க அதிலே பார்த்தீங்கன்னாலே, முக்காவாசி ஜிஓ வந்து தமிழ்ல இருக்கும். சில குறிப்பிட்ட ஜிஓ வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்ல இருக்காது. இங்கிலீஷ்ல மட்டும் தான் இருக்கும். நீங்க தமிழ்ல மாத்தவே முடியாது. ஸோ இந்த மாரிலாம் இருக்கு. அப்ப ஒரு ஜிஓங்கிறது ரொம்ப முக்கியமா அப்படின்னா, ஆமா ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா, எந்த ஒரு கவர்மெண்ட்டா இருந்தாலும், ஒரு கவர்மெண்ட்டு என்ன செயல் செஞ்சாலும், என்ன ஆணை பிறப்பித்தாலும், என்ன அவங்க புதிய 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 அரசாணை பிறப்பித்தாலும், அ ஏதாவது ஒரு பழைய ஜிஓவ, பழைய அரசு ஆணைய மேற்கோள் காட்டாம அவங்க பண்ணவே மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா, இந்த ரொம்ப முக்கியம் அந்த அரசு ஆணை. அப்ப இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, இனிமேல் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்ல வெளியாகக்கூடிய எந்த அரசு ஆணைகளுமே தமிழ் மொழியில இருக்கணும் அப்படின்ட்டாங்க. அப்ப நம்மளுடைய கவர்மெண்ட்டினுடைய அரசு செயலாளர் இருக்கார் இல்லையா? செயலாளர் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, எல்லா டிபார்ட் எல்லா district head office, district collectors, அப்புறம் எல்லா டிபார்ட்மெண்ட்டுடைய ஹெட் ஆஃபீசியல்ஸு, அப்புறம் பிரின்சிபல் செக்ரட்டரி, செக்ரட்டரி அப்படின்னு எல்லாருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லா ஜிஓவுமே ஓகேங்களா, இந்தா இருக்கு. அரசு ஆணைகள் தமிழில் மட்டுமே வெளியிடப்பட வேண்டும். ஓகேங்களா? அரசு ஆணைனா ஜிஓ. அப்புறம் சுற்றாணை குறிப்புகள் அப்படின்னா அறிவிப்புகள், சர்க்குலரு இந்த மாதிரி. ஸோ ஜிஓவும் தமிழ்ல தான் இருக்கணும். சுற்றாணை குறிப்புகளும் தமிழ்ல தான் இருக்கணும். ஒவ்வொரு ஹெட் ஆஃபீஸ்லேருந்து கவர்மெண்ட்டு மற்றும் அதர் டிபார்ட்மெண்ட்டுக்கு போகக்கூடிய அந்த எல்லாமே அது வந்து அஃபீஷியல் ஆர்டரா இருக்கட்டும், அவங்க அவங்க அனுப்பக்கூடிய நோட்ஸ் எதுவா இருந்தாலும் தமிழ்ல தான் இருக்கணும். வெளியாகக்கூடிய கடிதங்கள், அப்புறம் வந்து ஆ ஆஃபீஸ் ஆர்டரு, அப்புறம் வந்து கடித போக்குவரத்து, இது எல்லாமே என்னன்னா தமிழ்ல தான் இருக்கணும் அப்படின்ட்டாங்க. அதே மாரி பொதுமக்கள் தமிழ்ல வந்து ஒரு இது அனுப்புறாங்க அப்படின்னா, ஒரு கோரிக்கையோ, ஒரு மனுவோ தமிழ்ல அனுப்புறாங்கன்னா, அவங்க நம்ம என்ன நம்ம ரிப்ளை பண்ணது எப்படி இருக்கணும்? தமிழ்ல தான் போகணுங்கிறாங்க. அப்புறம் முக்கியமா என்ன அப்படின்னா, கவர்மெண்ட் ஸ்டாஃப் எல்லாருமே கவர்மெண்ட் ஸ்டாஃப் எல்லாருமே தமிழ்ல மட்டும் தான் சைன் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ஸோ அப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மேலும் ஆங்கிலத்தில் வெளியிட விலக்களிக்கப்பட்டுள்ள இனங்களுக்கு தே நேர்வுக்கேற்ப தலைமைச் செயலக துறைகளால் ஆங்கிலத்தில் வெளியிடப்படும் அரசு ஆணைகளை தமிழில் வெளியிட வெளியிட ஏதுவாக தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறையின் மொழிபெயர்ப்பு பிரிவு மூலம் தமிழாக்கம் செய்வதற்கு அனுப்பி வைக்கவும், அல்லது அந்தந்த துறைகளாலே தமிழில் மொழிபெயர்க்கப்படும் அரசு ஆணைகளை தேவைப்படின் கூர்ந்தாய்வு செய்யும் பொருட்டு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறையின் மொழிபெயர்ப்பு பிரிவுக்கு அனுப்பி வைக்குமாறும் கூறப்படுகிறது. அப்ப கவர்மெண்ட்ல இருந்து இனிமே வெளிவரக்கூடிய எல்லா அரசு ஆணைகளையும், அறிவிப்புகளும் தமிழ்ல மட்டும் தான் இருக்கும். இங்கிலீஷ்ல இருக்காது. ஏதாவது சில முக்கியமானது மட்டும் இருக்கும் இல்லையா? அதுக்கு மட்டும் இங்கிலீஷ்ல இங்கிலீஷ்ல வெளிவர மாரி இருந்தாலும், அந்த இங்கிலீஷ்ல வெளிவரக்கூடிய அரசு ஆணைகளை என்ன பண்ணணும்? தமிழ்ல அவங்க மாத்திரணுங்கிறாங்க. அப்படி அவங்க மாத்துறதுக்கு கஷ்டமா இருந்தா, அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கே அது அத வந்து அவங்க அனுப்பிச்சிடலாங்கிறாங்க. ஓகேங்களா? இதுதான். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு மிக முக்கியமான ஒரு அரசு ஆணை தான். ஏன்னா, அப்பதான் எல்லாருக்கும் போய் சேரும். ஓகேங்களா? ஸோ எல்லாருக்கும் அது போய் அது போய் போய் ரீச் ஆகும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா, பெரும்பாலான ஐஏஎஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம தமிழ்ல இருக்க மாட்டாங்க. நார்த் இந்தியாவா இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, முக்காவாசி லெட்டர் பேடு, ஜிஓ எல்லாமே இங்கிலீஷ்லயே எழுதுவாங்க. அது யாருக்கு புரியும்? ஒரு பாமர மக்கள் வந்து அவங்க வந்து எழுதக்கூடிய லெட்டர் வந்து தமிழ்ல தான் இருக்கும். அதுக்கு போய் நம்ம ரிப்ளை வந்து தமிழ் இல்லாம குடுத்தோம் அப்படின்னா, அது எப்படி ரிப்ளை ஆகும்? அதே மாரி இது இதனால என்ன ஆகும்னா, எல்லா அரசு ஆணைகளும் தமிழ்ல வந்தனால, பெரும்பாலான ஒரு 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 டிபார்ட்மெண்ட் இருப்பாங்க ஹெட் ஆஃபீசர். அவங்க தமிழ்ல என்ன தமிழ்ல படிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு அவங்க அ கண்டிப்பா கொண்டு போயிருவாங்க. தமிழ்ல படிச்சு தான் ஆகணும் அப்படின்னு ஒரு நிலைம கண்டிப்பா வந்துரும். இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு விஷயம் தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்றாங்கன்னு. இது வந்து ப்ராப்பரா அவங்க கன்வி கன்டின்யூ பண்ணாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருக்குமே ஜியோ பத்தி ஒரு ஒரு அவேர்னஸ் வரும். அது நல்லது தான். Thank you.